தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டுள்ளது. கண் பார்க்கும் இடமெங்கும் பட்டாசுகள் வெடித்து மக்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் எதேச்சையாக ஒருவர் சாலையில் நடந்து வரும்போது பட்டாசுகள் வெடித்த அந்த பேப்பர்கள் ஆங்காங்கே சுருண்டு கிடப்பதை பார்த்து கடந்து வருகையில் அதில் ஒரு பேப்பர் நடந்து வந்தவரின் கண்களை கவர்ந்தது. அருகில் சென்று பார்த்தபோது அது பரிசுத்த வேதாகமத்தின் பக்கங்கள் என்பது நெஞ்சை பதைபதைக்க செய்துள்ளது. யாரோ ஒருவரின் தியாகத்தால் அச்சிடப்பட்ட பரிசுத்த வேதாகமம் பல இடங்களில் இலவசமாக விநியோகம் செய்யப்படுகிறது. இத்தகைய வேதாகமத்தின் பக்கங்களை கிழித்து பட்டாசுகள் செய்ய பயன்படுத்தி இருப்பது கண்டனத்துக்குரியது. இந்த பட்டாசுகள் யாரால் உருவாக்கப்பட்டது என்பது நமக்கு தெரியாது. ஒரு கிறிஸ்தவனை தமிழகத்தில் இதற்கு மேலும் அவமானப்படுத்த முடியாது என்பதற்கு சாட்சியாக இந்த காட்சிகள் உள்ளது. சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பது கண்டுபிடிக்கப்பட வேண்டும். மத சார்பற்ற இந்தியாவில் புனித நூலாக கருதப்படும் புனித வேதாகமம் தீக்கிரையாக்கப்பட்டிருப்பதும் நூதன முறையில் மத